முட்செடிக்கு ஒரு காரணம் காட்டி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு சபை எல்லாரும் மனுஷன் உள்ள அவன் முள்ளா இருக்கிறதுக்கு காரணம் சொல்றான், காஞ்சூரியா இருக்கிறது காரணம். முட்செடிக்கு எதுக்கு காரணம்? தப்புக்கு எதுக்கு காரணம்? மாற முடியாது, வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படாது. பொய். ஒவ்வொரு மாதமும் வாக்கு தத்தம், ஒவ்வொரு வருஷமும் வாக்கு தத்தம், கிருபை இரக்கம் எல்லாம் உண்மை. கிருபையும் உண்மை, இரக்கமும் உண்மை, தேவனுடைய தயவும் உண்மை, எல்லாம் உண்மை. முட்செடி இவைகள் எல்லாம், அந்த கிருபை இரக்கம் தயவெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த முட்செடி தேவதாரு விருட்சமா மாறுவதற்காகத்தான். நீ முட்செடியாவே இருந்து கொண்டு கிருபையை வைத்துக் கொண்டு நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று உன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள நினைக்கிறது முட்டாள்தனம். ஆசீர்வாதம் வரவே வராது, விடுதலை வரவே வராது, அவதி இருந்து கொண்டே தான் இருக்கும். என்னடா காலங்காத்தால் இப்படி பார்த்துட்டு இருக்கிறான் பேசிட்டு நினைக்காதீங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இன்றைக்கு விடுதலையாக்கப்படுவீர்கள். இதுதான் நியாயம்னாக்க இன்னைக்கு நீங்கள் ஏற்றுட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் போகும்போது உங்கள் ஆசீர்வாதம் உங்களோடு கூட உங்கள் வீட்டுக்கு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சார் நான் ஒத்துக்கிறேன், நான் முட்செடி, என்னால் பல பேருக்கு பிரச்சனை இருக்கிறது, என்னால் பல பேர் நிம்மதி இழந்திருக்கிறார்கள், என்னால் பல பேர் நஷ்டப்பட்டிருக்கிறார்கள், என்னால் பல பேர் என்ன செய்கிறார்கள், துக்கப்படுகிறார்கள். என்னை குறித்தது என்னால் பல பல மோசமான காரியங்கள் நடக்கிறது. நான் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நான் என் பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சி இல்லை, நான் என் மனைவிக்கு முன்னாடி சாட்சி கிடையாது. உண்மைதான் அது. என் மனைவி சாட்சியா இருக்காங்களான்னு அவங்க தான் சொல்லணும், நான் சொல்ல வேண்டியதில்லை. நீ மற்றவங்களை கை காட்டாதே, நீ சாட்சியா இருக்கியா இல்லையா தான் மேட்டர். உங்களால் ஏதோ ஒரு வகையில் நான் என்னை பார்த்து, என் பிள்ளை தான் அடிக்கடி சொல்லுவா, உங்களை பார்த்து இத்தனை பேர் சொல்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பா, உங்கள் அப்பாவுக்கு கோவம்லாம் வருமான்னு கேட்குறாங்க. அவள் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்ததுலேருந்து சொல்லுவா, நீ எப்படியெல்லாம் என்னைய டார்ச்சர் பண்ணேன்னு. ஒரு சாராருக்கு நான் ரொம்ப நல்லவன், இன்னொரு சாரார் பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது, அந்த 10% பார்த்து எல்லாரும் ஹாஹா இந்த பாஸ்டர் ரொம்ப நல்லவர், ரொம்ப பொறுமைசாலி சொல்லுவாங்க. 90% ஒன்று இருக்கு, அந்த 90% எவனுமே என்னை எட்டி கூட என்ன செய்யலை, பார்க்கல. அது முட்செடி, அது முட்செடி, அது காஞ்சுரி.
அது அந்த பக்கம் ரொம்ப அசிங்கமான பக்கம், அவலட்சணமான பக்கம். இப்படி எல்லாருக்கும் இன்னொரு பக்கம் இருக்கிறது. சமீப காலத்தில் ஒரு டாக்டரை பேட்டி கண்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த வாரத்தில் எதுங்க டாப் நியூஸ்ன்னு கேட்டிங்கன்னா நீங்களே சொல்லிடுவீங்க. இன்னைக்கு இந்த வாரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் எது டாப் நியூஸு? யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. எதுங்க செய்தி, எது டாப் நியூஸு? எல்லாத்தையும் ஆழமாக யோசிக்கிறது. யூடியூப் ஆன் பண்ணாலே என்ன வருது செய்திகள்? நியூஸ் சேனல்ஸ் நியூஸில் என்ன வருது? சரி, உங்ககிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, நீங்கள் அமைதியாக கவனிங்க. நியூஸில் வெளியே வந்தால் எடுத்த உடனே என்னது சவுக்கு? சத்தமாக சொல்லுங்க. ஓ, இதை கேட்டீங்களா? நான் கூட என்னமோ ஆவிக்குரிய ரீதியாக பயங்கரமாக ஆழமாக கேட்டுட்டீங்களோ. அதையே நான் உங்ககிட்ட கேட்குறேன். சவுக்கு. இப்போ பல பேர் இதை வச்சு யூடியூப் என்ன செய்கிறான், சேனலை நடத்துகிறான், விவாதங்கள் ஓடுது. அது அப்படி நடந்துச்சு, இது இப்படி நடந்துச்சு, இது இப்படியாக சுவராசியமாக எல்லாம் பார்த்து கேட்குறீங்க. அதில் ஒரு டாக்டர் பேசிகிட்டு இருக்காரு. அந்த டாக்டர் சொல்கிற, அந்த டாக்டர் பேசும்போது ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க. அந்த டாக்டருக்கும் அவருக்கும், அவரும் அரசியல் விமர்சகர் தான். அவர் சொல்கிறாரு, மனுஷனுக்கு ரெண்டு பக்கம் இருக்குங்க. டாக்டர் காந்தராஜ் அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? மனுஷனுக்கு ரொம்ப வயது முதிர்ந்தவர், அனுபவசாலி, வயது முதிர்ந்தவர், அனுபவசாலி சொல்கிறாரு, மனுஷனுக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கத்தை நம்ம விமர்சனம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். இன்னொரு பக்கத்துக்கு நம்ம போகக்கூடாது. இன்னொரு பக்கத்துக்கு என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அது அவங்களுடைய பர்சனல் விஷயமா இருக்கும். அதையெல்லாம் போய் சொல்லி என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. நான் கூட அப்படி ஒரு சிலரை குறித்து நான் சொல்லிட்டேன். அவங்க ஃபோன் பண்ணி உன்னை நம்பி சொன்னதெல்லாம் நீ வெளிப்படையாக இப்படி சொல்லிட்டியேன்னு கேட்டால் நான் வருத்தப்படுறேன். எனக்கும் ஒரு அசிங்கமான பக்கம் இருக்குது, எனக்கும் ஒரு அசிங்கமான பக்கம் இருக்குது. அதை யாரும் வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்கத்தை பேசலாம், இன்னொரு பக்கத்தை என்ன செய்யக்கூடாது, மறுபக்கத்தை பேச கூடாது. இன்றைக்கு மறுபக்கத்தை சமுதாயம் அங்கீகரிக்கிறது. உன்னுடைய இன்னொரு பக்கத்தை நியாயம் சொல்லி நியாயம் சொல்லி நியாயம் சொல்லி அதில் தலையிட வேண்டாம், அது அவங்களுடைய பர்சனல் என்று சொல்லி உன்னை நரகத்துக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. நீ நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாய். உன்னை தரித்திரத்தை நோக்கி உன்னை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பாத்தி அந்த எல்லா யூடியூப் சேனல்ல எவனை வேணாலும் எடுங்க, கோடி கணக்கில் சம்பாதிக்கிறான். எப்படி சம்பாதிக்கிறான்? பாவத்தில், துரோகத்தில், அசிங்கத்தில், அவலட்சணத்தில். இதை ஒரு பெரிய நியூஸாக போட்டு பல பேர் விவாதம் என்றதான முறையில் என்ன செய்கிறான்? அவனும் பொழப்பு நடத்தி கொண்டே போகிறான்.
பொழப்பு அப்படி அவலட்சணமான பொழப்பை நடத்துகிறவன், அவலட்சணமான காரியத்தை சொல்லுகிறவன் ஜனங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். மறுபக்கத்தை குறித்து தலையிடாத, அது அவனுடைய பர்சனல். ஆண்டவராகிய இயேசு உன்னுடைய பர்சனலை பார்த்து ரிப்பேர் பண்ண தான் வந்தார் இந்த பூமிக்கு. உன்னுடைய பர்சனல் தான் அவருக்கு தேவை. அந்த பர்சனலை உனக்கு கொடுக்க முடியலன்னா உனக்கு இங்கே சீட்டே இல்லை, உனக்கு இங்கே தேவையில்லை, உன் டைம் வேஸ்ட் பண்ற. You are wasting your time. உன்னுடைய தனிப்பட்ட மறைமுகமான வாழ்வு, யாருக்கும் தெரியாத ஒரு அந்தரங்கம் அவருக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த இருளை போக்குவதற்காக தான் அவர் வெளிச்சமாய் இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த பூமியில எலக்ட்ரிசிட்டி இல்லாம இல்லை, இந்த பூமியில சூரியன் வெளியே கொடுக்காமல் போனா நான் வெளிச்சத்துக்கு கொடுக்க, அந்த வெளிச்சத்துக்கு வரவில்லை. படிப்பறிவின்மை என்பது ஒரு என்னது, டார்க்னஸ் என்று சொல்லுவான். என்னது? இருட்டு, அந்தரங்கம். அந்தரங்கம் இல்லது என்னது, ஒரு இருட்டுன்னு சொல்லுவான். அதை போக்குறதுக்கெல்லாம் அவர் வரலை. உனக்கு இன்னொரு பக்கம், மறைமுகமான பக்கம், உன்னுடைய சுயரூபம் ஒன்று இருக்கிறது அல்லவா, யாருக்கு வெளியே காட்டாத, சிலருக்கு மட்டுமே காண்பிக்கிற. இன்னும் ஒரு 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 கூட்டத்தார் யாருக்குமே தெரியாது அவனுடைய மறுபக்கம், தனியாக டீல் பண்ணிட்டு இருப்பான். இன்னொரு கூட்டம் இருக்கு, இதுக்கு ப்ரூஃப் இருந்தால் தானே நிரூபிப்பான். இந்த காலம் அப்படி இருக்குது. எதுக்கு என்னது ப்ரூஃப் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். ஆனால் அதுக்கு என்ன இல்லை, ப்ரூஃப் இல்லை. ப்ரூஃப் இல்லாதனால யாரும் கேட்க முடியாது. நீ நடத்து ராஜா, நீ நடத்து நடத்து. மேலே ஒருத்தர் இருக்கிறார், ப்ரூஃபு, ஐ ப்ரூஃப், கண்ணால் பார்த்த சாட்சி ஒருவர் இருக்கிறார். நியாய தீர்ப்பின் நாளிலே அவர் நேரடியாய் பார்த்து அவருடைய கண்கள் சாட்சி சொல்லும். நீ தப்பிக்கலாம் முடியாது, தப்பிக்கலாம் முடியாது. முட்செடியாய் வாழ்வதற்கு நீ என்ன காரணம் வேணாலும் சொல்லு, அது உனக்கு உதவாது. நீ நேர நரகத்துக்கு தான் போவ. முட்செடியா வாழ்கிறதுனால இங்கேயும் ஆசீர்வாதம் இல்லை, இங்கேயும் என்ன இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, வேதனைகள் மிஞ்சுகிறது, வேதனைகள் மிஞ்சுகிறது. வாழ்க்கை ஃபுல்லா ரிக்ரெட், மன வருந்துதலிலே வாடிக்கொண்டே இருக்கிறீர்கள். இந்த மாதம் இன்றைக்கு உனக்கு இரட்சணிய நாள். நீ விடுதலையாக்கப்பட வேண்டுமானால் உன் மறுபக்கத்தை களைத்து போடு. இந்த சபையிலேயே களைச்சு போட்டுட்டு வெளியே போ. மறுபக்கத்தை நீ நல்லா களைச்சு இங்கேயே தூக்கி போ. என்ன ஆகும்? நடக்கிறது நடக்கட்டும், ஆவியானவர் பார்த்துக் கொள்வார்.
ஹல்லேலூயா. என்ன ஆகும் நாளைக்கு? இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும், அந்த மாதிரி ஆயிரும், அவமானம் ஆயிரும். எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது. நீ அவரை நம்பி வந்தால் அவர் உன்னை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. உன் மறுபக்கத்தை களைத்து போடுவாயாக. முட்செடியை இங்கே களைஞ்சு போட்டு, காஞ்சுரி இங்கே களைஞ்சு போடு. உன்னை கர்த்தர் தேசத்திற்கு அடையாளமாய் நிறுத்துவார். ஒரு பெரும் கூட்டம் உன்னை பார்த்து இதுவே வழி என்று சொல்லி உன்னை நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கும். நீ அநேகருக்கு வழிகாட்டுவாய், அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள வாழ்க்கைக்குள்ளே வருவாய். ஹல்லேலூயா.